திருநெல்வேலி போனால் அல்வா ஃபேமஸ்ஸு, ஸ்ரீவில்லிபுத்தூர் போனால் பால்கோவா ஃபேமஸ்ஸு, இலுப்பூர் மட்டும் போய் பாருங்கள், ஒவ்வொரு கல்யாண வீட்லேயும் இந்த பொடிக்கறியானது தாங்க டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம சேனல் ஆசிகாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன், எலும்பு கறியுமாக தான் எடுத்திருக்கேன். அதை நான் அலசி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா அது சட சடன்னு வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ அது நல்லா வறுபடட்டும். இப்போ அதை அப்படியே எடுத்து அலசி வச்சுருக்க கறியில் அப்படியே போட்டு நல்லா கிண்டி அப்படியே டக்குன்னு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ முக்கியமாக இந்த இன்க்ரீடியன்ட் தாங்க இதில் சேர்க்கணும். நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ அதில் நான் மூணு பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா சாப் பண்ணி அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கறியை நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து அந்த கறியோட தண்ணியெல்லாம் நல்லா வத்துற அளவுக்கு கிண்டிக்கோங்க. அப்போ தான் வெந்தயமும் சீரகமும் நல்லா கறியில் வந்து அப்சர்வ் ஆகி அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அதை கிண்டிக்கோங்க. இப்போ தண்ணி லைட்டாக சூடு ஏறிக்கும். அந்த டைமில் வந்து தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இந்த கறிக்கு தக்கன நான் வந்து கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கறி வந்து வேக போடுறப்பயே நீங்கள் வந்து இந்த கல் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ஏழு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஆணை வந்து கெட்டியாகிறதுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அதில் ஒரு பத்து பல்லு வெள்ளைப்பூட தோல் உரித்து அதை நல்லா ஒன்று ரெண்டாக தட்டிட்டு அதை வந்து நம்ம மல்லிப்பொடியில் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை டக்குன்னு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அதாவது வெள்ளைப்பூடில் வந்து அந்த மல்லிப்பொடி நல்லா அப்சர்வ் ஆகணும். இப்போ ஒரு சைடு நம்ம விசில் போட்டிருக்கோம்லே, அதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நமக்கு நல்லா கறி வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா அது கொதிக்கட்டும். கொதிக்கிற ஒரு சைடு என்ன பண்ணேன், நான் வாழைக்காய் வந்து தோலை மட்டும் சீவிட்டு இந்த மாதிரி வட்ட வட்டமாக கட் பண்ணி அதை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த பொடிக்கறி ஆனத்தில் முக்கியமே இந்த வாழைக்காய் தான். வாழைக்காயோட ஃப்ளேவர் அந்த ஆணத்தில் இறங்கும் போது அந்த குழம்போட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போ அதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் முன்னாடியே சேர்த்துருக்கலாம், ஆனால் இப்போ சேர்த்து செய்யும் போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ விசில் போடுறதுனா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே அதிலே வேக வைங்க. இப்போ இதுக்கு வந்து முன்னாடி நம்ம பொடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, மல்லிப்பொடியும் வெள்ளைப்பொடியும், அதை இந்த பொடியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் முக்கியமாக இந்த பொருள் தான். இன்னும் ஆணை திக்காக வர்றதுக்கு வந்து கூட்டு மாவு அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசியும் மிளகும் சேர்த்து வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பொடியை தான் இதில் வந்து கூட்டு மாவாக நம்ம சேர்க்குறோம். தேவையான அளவுக்கு கூட்டு மாவை சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டு எடுத்து கொத்தமல்லி நல்லா தூவி சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.